இது எங்கள் திருமணப்படம். திருமணப்படம் என்று நான் இப்போ தலைப்புச் செய்திகள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாலை முரசுல நான் தான் தலைப்புச் செய்தி. ஆனால் என்னோடய திருமணமே தலைப்புச் செய்தியானது. ஏன்னா 3 முதலமைச்சர்கள் வந்தார்கள். மரியாதைக்குரிய பக்தவச்சலம் அவர்கள், மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்களாகவும், எம்ஜிஆர் அவர்கள் அன்னாள் முதலமைச்சராக வந்தாங்க. மிக பிரபலமாக நடந்த கல்யாணம். அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் நெடுநாளுக்கு பின்பு சந்தித்த ஒரு திருமணம். அதனால் எனக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை அப்போது எனக்கு கிடைத்தது.
ஸோ ஃபஸ்ட் இயர் நீங்கள் படிச்சுட்டு இருந்தப்ப.
ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது பண்ணோம். ரெண்டாவது இது வந்து இதுவும் எனக்கு யாரோட அம்மானாலும் எல்லாரோட அம்மாவும் எனக்கு பிடிக்கும். என்ன எங்கள் அம்மாவையும் பிடிக்கும், எல்லாரோட அம்மாவையும் பிடிக்கும். அரசியல்வாதிகளோட அம்மாவே தியாகம் செய்தவர்கள். அவங்க வந்து தனது குழந்தையாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், தனது அன்பு, பாசம், நமக்கு அணுக்கம் எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, எல்லாரும் ஜோடி ஜோடியாக கல்யாணத்துக்கு வராங்க, உங்கள் அப்பா வரவே மாட்டேன்றாங்க, அதனால் நான் கல்யாணத்துக்கு போகவே எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அம்மாக்கள் எல்லாமே தியாகம் பண்ணல.
இது எப்போ எடுத்த ஃபோட்டோ மேம்?
இது வந்து நான் கவர்னராக இருக்கும்போது நான் அந்த பக்கத்தில் உள்ள கிருஷ்ணன் கோயிலுக்கு போனேன். கிருஷ்ணன் கோயிலுக்கு போகும்போது செல்வி அக்கா வந்து வெளியே வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அம்மா உள்ளே இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமான்னு. அப்போ அம்மா வந்து பார்த்துட்டு போகிறேன் நான் போனது. அது என்ன அது அந்த அதனால் அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக கேட்குறாங்க. அவங்க அப்போ உடல்நிலை சரியில்லாமல் கொஞ்சம் அடையாளம் தெரியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் அப்பாவை குமரி அனந்தனோட பொண்ணான்னு நல்லா அடையாளம் கண்டு வச்சுட்டாங்க. இது எனக்கு மிகவும் இது நான் கவர்னர் ஆன அறிவித்த அன்னைக்கு கிடைத்த படம் இது. அப்பா ஓடி வந்து சாமிகிட்ட வந்து எடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ண படம் இது வந்து. ஏன்னா எங்கள் அப்பா ரொம்ப நாள் என்கிட்ட பேசாமல், ப்ளஸ் எங்கள் அப்பா எல்லாத்துக்குமே வரமாட்டாங்க அரசியல்வாதியாக. அது கவர்னர்னுடனே வந்து என்கிட்ட ஆசீர்வாதம் பண்ண படம். இது ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்தை எங்கள் அப்பா அவங்களோட அறையிலையும் மாட்டி வச்சுருக்காங்க. இது எனக்கு மிக மிக பிடித்தமான படம். ஏன்னா எனக்கு மிக பிடித்த தலைவர். நான் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் பக்தை என்றே சொல்லலாம். ஏன்னா அவரோட நல்ல தன்மைகளையும் நான் ஒரு ரோல் மாடலாக எடுத்திருக்கேன்.
இது ஃபஸ்ட்டு எப்போ சந்திச்சிங்க மேம்?
இது வந்து இது சந்திச்சது நான் கவர்னராக இருக்கும்போது சந்திச்சது.
உங்களுக்கு
கவர்னராக இருக்கும்போது வருடத்துக்கு வருடம் சந்தித்து நாங்கள் அந்தந்த அந்தந்த மாநிலத்தை பற்றி பேசுவோம். இது தெலுங்கானா கவர்னராக இருக்கும்போது சந்தித்தது. மிகவும் பிடிக்கும்.
ஃபஸ்ட் டைம் எப்போ மீட் பண்ணீங்க மேம்?
ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து 2001 அவரை மீட் பண்ணேன்.
ஓ ஓகே.
இந்த சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே நான் மீட் பண்ணேன். இது வந்து மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட படம். ஏன்னா வந்து எனக்கு வந்து எப்படி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து ரொம்ப விருப்பமோ அதே மாதிரி நான் அமித்ஷா அவர்கிட்ட நேரடியாக 5.5 ஆண்டுகள் நான் தலைவராக பணியாற்றினேன். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவே நான் நினைக்கிறேன். யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடையாது. மரியாதைக்குரிய அமித்ஷா வந்து எப்படின்னா ஒரு நிர்வாகத்தில் மிக திறமையாளர். இப்போ எனக்கு இன்றைக்கி நிர்வாக திறமை கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்குன்னா அதில் நான் அமித்ஷாவோட பங்கு இருக்குன்னு நான் நினைப்பேன். ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்து மிக திறமையாக கட்சியை வழிநடத்தக்கூடியவர்கள். அந்த திறமை எனக்கு வந்ததுக்கு அவருக்கு கீழேயே நேரடியாக மாநில தலைவராக என் மீது மிகுந்த அன்பு கொண்டவர், என் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். அவங்கெல்லாம் நினைத்து தான் என்னை கவர்னராகவே ஆக்குனாங்க. அதனால் இது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட படம். அவர் என்னை கூப்பிட்டு நீங்கள்லாம் ஜெயிச்சிருக்க வேண்டியது, இன்னும் நல்லா ஜெயிச்சிருக்கலாமே அப்படியே ஆதங்கத்தை வெளிப்படுத்தப்பட்டது அத்தனை என்ன ஏதோ திட்டம் மாதிரி வந்த படம், தவறான படம் இது.
ஆமாம், நெக்ஸ்ட் டே நியூஸில் எல்லாருமே வந்து tamilisai யை கண்டித்த அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருந்துச்சு.
அப்படி வந்தது. ஆனால் ஆனால் ஒரே விதத்தில் தமிழ் மக்களுக்கு நான் நன்றி உள்ளவளாக இருப்பேன். ஏன்னா உடனே இது தவறாக சொல்லிட்டாங்கன்றதுக்காக எல்லாம் உங்கள் கூட இருக்கும், உங்கள் கூட இருக்கும், உங்கள் கூட இருக்கும். நானும் உங்கள் கூட தான் இருக்கேன். ஆனால் எங்கள் தலைவர் என்னை தவறாக பேசலை அப்படின்றது என்ன இருக்கு. இது எனக்கு மிக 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 பிடித்த படம். ஏன்னா எப்படின்னா, எப்படி வந்து நான் கவர்னர் ஆன உடனே முதல் படம் அந்த படமும் இதை மாதிரி நான் கவர்னர்லேருந்து திரும்பி வந்து எந்த
அதாவது tamilisai 3.0 அப்படின்னு வச்சுக்கலாமா?
கமலாலயத்திலேருந்து என்னோட உறுப்பினர் அட்டையை ராஜினாமா செய்து விட்டு வந்தேனோ அந்த உறுப்பினர் அட்டையை மறுபடியும் பெற்று, இது என்னோட வாழ்க்கையில் நடக்குமான்னு எனக்கு தெரியாது.
ஸோ tamilisai 3.0 அப்படிங்கிற மாதிரி.
கவர்னராகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து நான் எனது இரண்டாவது அத்தியாயத்தை தொடங்கிய நாள் மிகவும் விருப்பமான நாள். எனது தாமரை மலரச் செய்வதற்கு நான் எடுத்துக்கொண்ட சபதத்திற்கான முதல் நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜனோடு எனது வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் எனக்கு உறுதுணையாக இருப்பவர்கள். என்னை நேராக பார்த்தாலும் சந்தோஷப்படுவாங்க, ஓவியத்தில் பார்த்தும் சந்தோஷப்படுவாங்க. அதனால் எனக்கு பிடித்தமான படம் இது.
இப்போ நீங்கள் தெலுங்கானா அங்கே ஆளுநராக போனப்பையும் சாரும் அங்கே வந்து தங்கியிருந்தாங்க இல்லையா?
இல்லை, அது கரோனா டைமில் மட்டும்தான் வந்து தங்கியிருந்தாங்க. மற்றபடி என்னோடய டாட்டரும் சாரும் இங்கே தான் இருந்தாங்க. என்னோடய பையனும் டாட்டரெல்லாம் கோயம்புத்தூரில் தான் இருந்தாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாங்க. அவங்க அந்த ராஜபோகத்துக்கு வரணும்னு நினைக்கவே இல்லை. அதுக்காகவே நான் அவங்கள பாராட்டணும். இது ஒரே சிக்கல். இது ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து
இல்லை, 2026 கார்ட்டூன் எப்படி இருக்கும்? 2026 எலெக்ஷன்.
இல்லை இதை மாதிரி இருக்கும். 2026 இதே மாதிரி இருக்கும். தாமரை அப்படியே மலர்ந்து இருக்கும்.
Thank you ma'am, உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி.